Puratchi Pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தேர்தல் பரபரப்பாக போயிட்டே இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் அனல் வீசுகிறது. அதுவும் சூரியனுடைய வெப்ப தாக்குதல் தான் அதிகமாக இருக்குது. நான் சொல்வது தேர்தல் பிரச்சாரத்திலும் கூட இயற்கையாகவும் சூ சூரியனுடைய தாக்குதல் தான் இருக்குது, நமக்கு நல்லா தெரியும். மற்ற அணிகள்லாம் என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்கன்ற அளவுக்கே தெரியல. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்களும் மிகப்பெரிய அளவில் தேசிய அரசியலில் பேசப்படுதை நம்ம பார்க்குறோம், பத்திரிகைகள்லையும் ஊடகங்கள்லையும். வாண்டடாக வந்து அண்ணாமலை மீண்டும் வண்டி ஏறி இருக்கிறாரு. எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி இவர்கள் பேசுகிறதே போட்டுக்கிட்டே இருக்கீங்களே, இப்போ எங்களுக்கும் இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு இந்த மீடியா ஃபோபியா, அந்த மீடியா மேனியான்னு சொல்கிறாங்க பற்றி, அது ரொம்ப அதிகம். என்னென்னா எப்போ பார்த்தாலும் அவரை பற்றியே பேசணும், ட்ரெண்டிங்கில் இருக்கணும், அவரை சுற்றி தான் பெரிய அரசியல் நடக்குது, அவர் தான் பெரிய அரசியல் சாணக்கியர் அப்படின்றத காட்டணும்னு சொல்லி அவர் பெரிய என்ன இந்தியன் எக்கனாமி இந்தியன் ஆர்மி அப்படின்ற மாதிரி அண்ணாமலை ஆர்மின்னு ஒன்றை வச்சு ரசிகர்கள்லாம் வந்து அவரை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கவும் அவர் என்ன ஆயிட்டாரு, ஆஹா ஓஹோ அப்படின்னு தனக்கு சுற்றி தான் அரசியலே இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கிறாரு. இப்போ என்ன வந்து அவர் பேசியிருக்கிறாருன்னா, போகிற இடங்கள்லாம் அடி உத கும்மு குத்து கும்மாங்குத்து வாங்குற நமக்கு நல்லா தெரியுது. நம்ம ஏற்கனவே நம்முடைய புரட்சி பெண்ணில் பேசி போட்டிருப்போம். வெளியில மட்டும் இல்லை, கட்சிக்குள்ளேயே அவர் அடி வாங்குறாருன்றது நல்லா தெரியும். அதுவும் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள்கிட்ட நல்லா பயங்கரமாக திட்டு வாங்கி இருக்கிறதா செய்திகள்லாம் வருது. என்ன அப்படின்னா, நம்ம மோடிஜி தமிழ்நாட்டுக்கு வந்தார்னா ஐம்பத்தி ஆறு இன்ச்சு ஏழை தாயின் மகன் பிரதமர் என்ன பேசுவார்னா திமுகவை மட்டும்தான் பேசுவார், அதிமுக பற்றி பேசவே மாட்டார். அதிமுக பற்றி என்ன பேசுவார்னா நம்முடைய மறைந்த முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் புகழ்ந்து ஆஹா ஓஹோன்னு பேசுவார். இந்த பக்கம் திமுக பற்றி என்ன சொல்வார்னா ஊழல் ஆட்சி, குடும்ப அரசியல், இதை தான் வாடிக்கையாக பேசிட்டு போவார். ஆனால் பாருங்க, இந்த முறை தேர்தல் பிரச்சாரத்துல கூடுதலாக ஒரு செய்தியை பேசுறாரு. என்ன அப்படின்னா, கச்சத்தீவு பிரச்சனை, தமிழ்நாட்டின் மீது தமிழர்கள் மீது திடீர்னு அவருக்கு அக்கறை வந்துட்டு இருக்கு பாருங்க. கச்சத்தீவை மீட்டா மீட்காம congress துரோகம் செஞ்சிருச்சு, திமுக அதுக்கு உடந்தையா இருந்துச்சுன்னா பேசினாங்க. அவர் எந்த அஸ்திவாரத்தை எடுத்து திமுகவை அம்பு வச்சு தாக்கலான்னு பார்த்தாரோ அதே அம்பு திருப்பி நம்முடைய முதல்வர் அவர்களால் திருப்பி அனுப்பப்பட்டு இன்னைக்கு பாஜகவே அதில் மாட்டின்னு சிக்கி சின்னப்பணமா இருக்கு. இங்க கச்சத்தீவை பத்தி பேசிக்கிட்டே இருக்கும்போது சீனா என்ன பண்ணுது, அருணாச்சல பிரதேசத்தை பல இடங்களை நாங்கள் கைப்பற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி சீன மொழியில அந்த இடங்களுக்கெல்லாம் சொந்தம் கொண்டாடுறாங்க. நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு தூதர் இருக்காரு பாருங்க, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழன் கூட சொல்றாரு பாருங்க. அவர் இதை பத்தி பேசுங்களான்னு கேட்டா ஜெய்சங்கர் பேச மாட்டேன்றார். ஏன்னா நாங்க கச்சத்தீவை பத்தி தாங்க பேசுவோம், இதெல்லாம் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு நிலைமை மாறி போய் கச்சத்தீவையும் தாண்டி இன்றைக்கு சீனா ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கே அப்படின்னா நோ, நம்ம பிரதமர் வாயை திறக்க மாட்டேன்றாரு. இன்னைக்கு எதிர்கட்சிக்கெல்லாம் போட்டு அவரை கும்மாங்குத்து குத்துறாங்க. இன்றைக்கு நம்ம அவருடைய ப சிதம்பரம் அவர்கள் சொல்றாரு, எதுக்கு நீங்க சீனாவை பத்தி பேச மாட்டேன்றீங்க, அப்படி என்ன உங்களுக்கு பயம்? ஆ கச்சத்தீவை பத்தி பேசுறீங்களே, அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி தானே நாங்க சில ஒப்பந்தங்கள் செஞ்சோம். சரி, பத்தாண்டுகள் நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது உங்களுக்கு தைரியம் இருந்தா, துணிச்சல் இருந்தா தமிழ்நாட்டில் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்களையும் ஜெய்சங்கர் அவர்களையும் தேர்தலில் போட்டியிட சொல்றது தயாரா? பிரதமர் மோடி பின்னால போய் ஒளிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து பண்ணாம இருந்து நாங்க தைரியமா நிக்கிறோம்னு சொல்றதுக்கு தயார்? அதுக்கான பதில் அவர் தான் சொல்லணும். இப்ப இன்னொரு விதத்துல பாத்தீங்கன்னா, நம்ம ஒன்றிய அரசின் சார்பாக உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு, கருத்து கணிப்பு. என்னன்னா, தமிழ்நாடு முழுவதும் அவங்க சர்வே எடுத்திருக்காங்க. அதுல பாஜக படுதோல்வி அடைவது உறுதி, பல இடங்கள்ல டெபாசிட் இழக்க போறாங்க, சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா நாலாவது இடத்துக்கு போவாங்க, ரெண்டாவது இடத்துக்கு நிச்சயமா வரமாட்டாங்க, ஏதோ ஒன்று ரெண்டு தொகுதிகளை தவிர அவங்க வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதை கேட்டோன்னா நம்ம மோடிஜி அமித்ஷாஜி வந்து ரொம்ப ஷாக் ஆகியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஆட்டை போட்டு நல்லா தீச்சி எடுத்திருக்காங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் இவர் என்ன பண்றாரு, தனி ம தனியான ஒரு அரசியலை ஏற்படுத்துறாரு, அவரை சுற்றி தான் அரசியல் இருக்கணும். ஏதோ ஒரு ரசிகர்கள் வச்சிருக்காரு பாருங்க, அண்ணாமலை ஆர்மின்ற மாதிரி, இவர் தான் பெரிய தலைவர், மற்றவங்க யாருமே சரியில்லை அப்படின்ற மாதிரி தன்னிச்சையா செயல்படுறாருன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே புரட்சி பெண்ணை பேசி போட்டிருக்கோம். உள்ளுக்குள்ளேயே வந்து அண்ணாமலை அவர்களுக்கு எதிரான அரசியல் நடக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த இடத்துல இப்படி சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு சுற்றுப்பயணம் வருவதா இருந்த தேர்தல் பரப்புரை வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. ஏப்ரல் நாலு அஞ்செல்லாம் இங்கே தான் பேசுறதா இருந்தாங்க. அதை வந்து வெளியில வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவருக்கு உடல்நலக்குறைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல் பிரச்சனை காரணமாக தான் அவர் வராமல் இருந்திருக்கிறார். இப்ப சி இந்த கச்சத்தீவு பிரச்சனையை விட்டுட்டு இப்ப பாகிஸ்தான் பக்கம் போயிருக்கார் நம்ம ராஜ்நாத் சிங். ஏன்னா இவங்களுக்கு இதுக்கு கச்சத்தீவுக்கு பதில் சொல்றதுக்கு தைரியம், துணிச்சல், தெளிவு கிடையாது. அப்ப என்ன பண்றாங்கன்னா வாண்டடா பாகிஸ்தான் மேல படையெடுக்கிறாங்க. அதுக்கு பாகிஸ்தானும் பதில் கொடுத்துருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அண்ணாமலை என்ன பேசியிருக்கிறாருன்னா, நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களை கடுமையா தாக்கியிருக்கிறார். ஏன் அப்படின்னா, உதயநிதி அமைச்சர் அவர்கள் எங்கெல்லாம் போறாரோ மக்கள் அவர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பை கொடுக்குறாங்க. தேர்தல் பிரச்சாரத்துல பெண்களும் இளைஞர்களும் அவருக்கு ஆதரவான ஒரே சூழ்நிலையில இருக்கிறாங்க. அப்போ அவர் பேசக்கூடிய அவருடைய தேர்தல் பரப்புரையில முக்கியமான ஒரு ரெண்டு விஷயங்களை வைக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நடந்த தேர்தல் பிரச்சாரத்துல எய்ம்ஸ்ன்னு சொல்லி ஒரு கல்லை நட்டு வச்சிங்களே, இப்போ அந்த செங்கல் கூட இல்லை, ஏன்னா அந்த செங்கலை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்லி எய்ம்ஸ்ன்னு சொல்லி காட்டினாரு. இந்த தேர்தல் பரப்புரையில எதை முக்கியமான விஷயமா எடுத்திருக்காருன்னா, பிரதமர் மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டின் மக்கள் சார்பாக நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், நீங்க எல்லாம் சேர்ந்து அந்த பிரதமரை இங்க பே தேர்தல் பிரச்சாரம் வரும்போது நீங்க கேள்வி கேட்கணும். என்ன அப்படின்னா, mister Modi twenty nine paisa. இது என்ன, பிரதமர்னாலே நமக்கு பதினஞ்சு லட்சம் தானே ஞாபகம் வரும். பதினஞ்சு லட்சம் ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொல்லிட்டு வடை சுட்டாங்களே, அதுதானே ஞாபகத்துல வரும். இவர் இருபத்தி ஒன்பது பைசா தர சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டுல நாம கொடுக்கக்கூடிய ஜிஎஸ்டி வரி பணத்தை திருப்பி நமக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? நாம ஒரு ரூபாய் கொடுத்தா அதே ஒரு ரூபாய் அவங்க தரணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அதுக்கு மேல வந்து பைசா கொடுக்கணும். அப்படி இல்லாம நாம கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாயில இருந்து இருபத்தி ஒன்பது பைசா தான் நமக்கு தராங்களே, இது நியாயமா அப்படின்றத கேட்பதற்கு தான் திரு இருபத்தி ஒன்பது பைசா மோடி அப்படின்னு சொல்லி அவருடைய எல்லா தேர்தல் பிரச்சாரத்திலையும் சொல்றாரு. நேற்றைக்கு கூட வடசென்னை முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் நடத்தினாங்க. நம்ம பகுதி வியாசர்படியில வந்து தேர்தல் பிரச்சாரத்துல அதை தான் ஒரு மைய கருத்தா சொல்றாங்க. இது மக்கள் கிட்ட ஒரு பெரிய வரவேற்பை கிடைக்குது அப்படின்றதுனால அண்ணாமலைக்கு கோபத்துல பொங்கி எழுந்து, இப்படியெல்லாம் நீங்க பேசக்கூடாது, உங்களை எச்சரிக்கிறேன், ஆ உனக்கு கத்துறார், அந்த எச்சரிக்கையெல்லாம் அங்க வச்சுக்கோங்க, இந்த எச்சரிக்கைக்கெல்லாம் பார்த்து பயப்படுற ஆளு நாங்க கிடையாது, எத்தனையோ எச்சரிக்கைகள்லாம் பார்த்து தான் இந்த இயக்கம் வந்திருக்குது. விசாவையே சந்திச்ச ஒரு இயக்கம் தான் முதல்வர் தான் நம்முடைய தளபதி அப்படின்றது நமக்கு தெரியும். அப்ப அவருடைய வாரிசு, கொள்கை வாரிசு எப்படி இருக்கும்? நீங்க சனாதனன்ற விஷயத்தை தூக்கி பிடிக்கும் பொழுது சனாதனத்தை வீழ்த்துவோம், ஜனநாயகத்தை காப்போம்னு சொல்லி பேசினாரு. அதற்காக இந்தியா முழுக்க நீங்க என்ன பண்ணீங்க? பல மாநிலங்கள்ல இருந்து வழக்கு தொடுத்தீங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம நம்முடைய மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்துல இவருடைய சார்பாக என்ன பண்ணாரு? பெட்டிஷன் போட்டார். அந்த பெட்டிஷன்ல தோல் உரிச்சு காட்டினாரு, எங்களை நீங்க எப்படியெல்லாம் தாழ்த்தி வச்சிருக்கீங்க, சூத்திரன்னா என்ன, பெண்களை என்ன சொல்லி வச்சிருக்கீங்க, ஜாதி தீண்டாமை எப்படி வச்சிருக்கீங்க, இதையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு நூலை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி மிக தெளிவா அவர் வந்து அஃபிடவிட் போட்டாரு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே தான் நேற்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்துல நம்ம எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களையும் வழக்கறிஞர் சுதா அவர்களையும் ஆதரிச்சு சிதம்பரத்துல நம்முடைய மாண்புமிகு முதல்வர் பேசும் பொழுது அவர் எடப்பாடி பழனிசாமியை சொல்றார், குடும்ப அரசியல்னு சொல்றீங்களே, வாரிசு அரசியல்னு சொல்றீங்களே, எடப்பாடி அவர்களே உங்களை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன், ஏன் உதயநிதி பார்த்து பயப்படுறீங்க, ஏன் உதயநிதியை பார்த்து இப்படி இந்த அளவுக்கு பேசுறீங்க, ஏன்னா அவர் பேசக்கூடிய அந்த கொள்கை அரசியல் தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. அது உண்மைதான். அந்த கொள்கை அரசியலை தான் இவங்களை தாங்க முடியாம இப்படிலாம் பேசுறாங்க. அதற்கு நம்ம அண்ணாமலை சொல்றாரு, இனிமேட்டு நாங்க உதயநிதியை கஞ்சா உதயநிதின்னு கூப்பிடுவோம்னு சொல்லி கூப்பிட்டுக்கோங்க. கஞ்சாவினுடைய புகலிடமா இருக்கிறதே வந்து குஜராத்தும் உத்தரப்பிரதேசன்றதான் வெளிப்படையா தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு ரவுடிகளுடைய லிஸ்டே வந்து எங்க இருக்குதுன்னா, பாஜகவில் இணைந்தால் அத்தனை ரவுடிகளும் விடுதலை பெறுவாங்கன்னு சொல்லி இன்னைக்கு எத்தனை விதமான குற்ற பின்னணி உடையவர்கள் எல்லாம் பாஜகவில் இணைஞ்சிருக்கிறாங்க. நம்ம புலிப்படை அப்படின்ற ஒரு அமைப்பை வச்சிருக்கக்கூடிய திரு கருணாஸ் கூட சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை சொல்றாரு, ரவுடிகள்லாம் அதிகமா இருக்கிறாங்க. இதை ஒரு ரவுடியே சொல்லலாமா? ஐபிஎஸ்ஸா நீ எதுக்கு படிச்ச? ரவுடிகளை எல்லாம் எப்படி கட்சியில சேர்க்கலான்றதுக்காக தானே படிச்ச. இதை பற்றி பேசுவதற்கு உனக்கு துளியும் தகுதி இல்லைன்னு சொல்லி பேசி வச்சிருக்கிறார். ஆக இந்த அளவுக்கு போற இடத்தெல்லாம் கும்மு கும்முன்னு கும்முறாங்க நம்ம அண்ணாமலைய. அப்படியே ஒரு அதை பத்தி கவலைப்படாம தொடச்சு போட்டு விட்றா விட்றா, அது போன வாரம் வாங்கின அடி, இது அதுக்கு முன் வாரம் வாங்கின அடி, மூணு நாளுக்கு முன்னாடி வாங்கின அடி, அதெல்லாம் நாங்கள் தொடச்சி போட்டு போயிட்டே இருப்போல, வண்டியை கிளப்பு கிளப்புன்ற மாதிரி அடி வாங்கி அடி வாங்கி பழக்கப்பட்டு போன அண்ணாமலை அமைச்சர் உதயநிதி கிட்ட வந்திருக்கிறாரு. அதற்கான தெளிவான அரசியல் பின்னணி பதிலடியை நம்முடைய அமைச்சர் கொடுப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நீங்க தமிழ்நாட்டில் உங்களால என்ன பிரயோஜனம் தமிழ்நாட்டு மக்களுக்கு நடக்குதுன்ற ஒரே ஒரு கேள்வியை மட்டும் வச்சு இத்தனுடன் உங்களுடன் விடைபெறு விடைபெறுகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய புரட்சி பெண் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கனிவான ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.